அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் தமிழ் புத்தாண்டான இன்னைக்கு என்னென்ன விஷயங்களை நாம பண்ணணும் பாத்துடலாம் வாங்க. உலக அளவுல India, Ilangai, Malaysia, Singapore, Myanmar, தென்னாப்பிரிக்கா உட்பட பல நாடுகள்ல வாழ்ந்து வரக்கூடிய தமிழர்கள் ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் முதல் நாளை புத்தாண்டுடைய தொடக்கமா சிறப்பிக்கிறாங்க. சூரிய நாட்காட்டிப்படி மேச ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் போது புத்தாண்டு தொடங்குது. தமிழ் நாட்காட்டிப்படி பூமி சூரியனை சுற்றி வர 365 நாட்கள் 6 மணி நேரம் 11 நிமிடம் 48 நொடிகள் ஆகுது. தற்போது நாம பின்பற்றிட்டு வரக்கூடிய கிரேக்க நாட்காட்டியில் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழர் புத்தாண்டாக சிறப்பிக்கப்படுது. அறுசுவை உணவுகள் தயாரித்து வழிபாடு பண்ணணுங்க. தமிழ் புத்தாண்டு பண்டிகை நாள்ல தமிழர்கள் முன்னதாகவே அவங்களுடைய வீடுகளை சுத்தம் செஞ்சிருப்பாங்க. பண்டிகை நாள்ல குளிச்சு புத்தாடை உடுத்தி தயாராகிற தமிழர்கள் தங்களுடைய வீட்டுல மா, பலா, வாழை, வெற்றிலை பாக்கு, பாகற்காய் அல்லது வேப்பம்பூ இந்த மாதிரி இனிப்பு, புளிப்பு, காரம், உவர்ப்பு உட்பட அறுசுவைகள் கலந்த உணவை தயார் செஞ்சு தெய்வங்களுக்கு பூஜை செஞ்சு வழிபாடு நடத்தி சாப்பிடுவாங்க. மேலும் பண்டிகையை கொண்டாட்டங்களோட சிறப்பித்து மகிழ்வாங்க. சித்திரை புத்தாண்டுக்கான நல்ல நேரம் இன்னைக்கு எப்போனா, ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக சிறப்பிக்கப்படுற தமிழ் புத்தாண்டு 2024ஆம் ஆண்டுல ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி கொண்டாடப்படுது இல்லையா இன்றைக்கு. இந்த நாள்ல காலை சாமி கும்பிட, பூஜைகள் செய்ய, கோவில்ல போய் சிறப்பு பிரார்த்தனையில கலந்துக்க நல்ல நேரமாக காலை 7:30 மணில இருந்து 8:30 மணி வரை கணிக்கப்பட்டிருக்கு. இந்த நாள்ல பிறருக்கு தானம் செஞ்சாலும் நல்ல பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சில கிராமங்கள்ல பாரம்பரியத்தை நினைவுகூரும் பொருட்டு கோவில்ல சிறப்பு பூஜை நடைபெற்று மக்கள் பொங்கல் வச்சு வழிபடுவாங்க. அன்னதானம் நீங்க வழங்கலாம். மங்களத்தின் பிறப்பாக கருதப்படுற தமிழ் புத்தாண்டுல உப்பு, மஞ்சள், அரிசி, கற்கண்டு இதெல்லாம் நீங்க வாங்கி வீட்டுல வைக்கிறது மகாலட்சுமியின் அனுகூலத்திற்கு வழிவகை செய்யும். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, கோதுமை பொருட்கள் கொடுக்கறது நல்லது. இல்லாதோருக்கு, ஏழை எளியோருக்கு அன்னதானம் வழங்குதல் கூடுதல் சிறப்பு தருங்க. எந்த நாள்ல நீங்க இதெல்லாம் கடைபிடிச்சு வாழ்க்கையில மென்மேலும் உயர இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க எல்லாருக்குமே தமிழர் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் தெரிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் வாயிலாக தெரிவிக்கலாம். மேலும் நீங்க எந்த ஊர்ல இருந்து இல்ல எந்த நாட்டுல இருந்து பாத்துட்டு இருக்கீங்க இந்த வீடியோவை அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.